எறையூர் புனித சார்லஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவ மாணவிகள் நடனமாடி பொங்கல் விழாவை கொண்டாடினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே எறையூர் புனித சார்லஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாள் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த பொங்கல் விழாவில் இல்ல தலைவி ஃபாத்திமா ராணி கலந்து கொண்டு புதிய மண்பானையில் பொங்கல் வைப்பதற்கு அடுப்பில் தீபம் ஏற்றி தொடங்கி வைத்தார். மேலும் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் அனைத்து துறை ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து அலங்காரம் செய்து மண்பானையில் பொங்கல் வைத்து படையல் இட்டு கொண்டாடினர். இதனையடுத்து கல்லூரி மாணவ மாணவிகள் நடனம், சிலம்பம், கோலம் மற்றும் கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை கோலாகலமாக கொண்டாடி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டனர். இதில் இயற்கை விவசாய சங்க செயலாளர் கருணாநிதி கலந்து கொண்டார், சிறப்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் வில்லியம் சுரேஷ்குமார், துணை முதல்வர் அருட்சகோதரி சிந்தியா ராபின்சன், கள்ளக்குறிச்சி மாவட்ட மனிதம் காப்போம் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் விஜய் செல்வா மற்றும் அனைத்து துறை மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் கல்லூரி பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்கல் வாழ்த்து கூறி மகிழ்ந்தனர்.
சாதனை உலகில் சரித்திரம் படைக்கும் மாணவர்களை உருவாக்கும் கல்லூரி புனித சார்லஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, எறையூர்.